ஆனையிறவு பெயரை கேட்டதும் அதிரும் அனுர அரசு. அர்ச்சுனாவுக்கு நாடாளுமன்றத்தில் இழைக்கப்பட்ட அநீதி சர்ச்சைக்கு எதிர்க்கட்சி விளக்கம். முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு CID அதிரடி அழைப்பு. பிரித்தானியா அனைத்து யுத்த குற்றவாளிகள் மீதும் தடை விதிக்க வேண்டும் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தமிழர் பிரதேசத்தில் T56 ரக துப்பாக்கி மீட்பு. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோகம் தொடர்பில் வெளியான தகவல். கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் போராட்டம் முன்னெடுப்பு. அனுரகுமார அரசாங்கத்திலும் ஊழல் மோசடிகள் தொடர்கின்றன, திலித் ஜெயவீர குற்றச்சாட்டு.
ஜெர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக் கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808116.
தொடர்பென விரிவான செய்திகள்.
வடக்கில் மீண்டும் திறக்கப்பட்டுள்ள ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை தற்போது பேசு பொருளாய் மாறியுள்ளது. வடக்கில் மிக பெரும் உப்பளமாக இருந்து ஆனையிறவு உப்பளம் உள்நாட்டு போரினால் கைவிடப்பட்ட நிலையில் மீண்டும் ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆனையிறவு உப்பு என்ற அடையாள பெயர் ரஜலுணு என மாற்றம் செய்யப்பட்டதாக பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த நிலையில் ஆனையிறவு உப்பு எனும் அடையாள பெயரை உறுதி செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்தார். இவ்வாறு இது தொடர்பில் தமிழ் அரசியல் தலைமைகள் உட்பட மக்கள் வரை பலர் தமது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதனுக்கு நாடாளுமன்றத்தில் உரையாடுவதற்கான நேரம் ஒதுக்கப்படாமை குறித்து அண்மையில் பலதரப்பட்ட சர்ச்சை எழுந்திருந்தது. archuna சுயேட்சையாக போட்டியிட்டமையால் அவருக்கான நேர ஒதுக்கீடு எதிர்க்கட்சியினரின் நேர ஒதுக்கீட்டில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பில் ஆராயச் சென்ற archuna மீது எதிர்க்கட்சியினர் தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதையடுத்து சிறப்பு குழு சபாநாயகரால் அமைக்கப்பட்டு இது தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது நாடாளுமன்றத்தில் சில தடைகள் அர்ச்சுனாவுக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்ததோடு அர்ச்சுனாவின் கருத்துக்களுக்கு மன்னிப்பும் கோரியிருந்தார். இந்நிலையில் இந்த விடயம் பேசுபொருளாய் மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதன்படி வரும் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு அவர் அழைக்கப்பட்டுள்ளார். மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பொழுது கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த ஒரு காவல்துறை சர்ஜன் இறந்தமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காய் அவர் அழைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் IGP Deshabandu Tennakoon உள்ளிட்ட ஒரு குழு கைது செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் தேசபந்து தென்னக்கோனை தவிர மற்றைய சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் காரணமாக இவ்வாறு விசாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் உள்ள அனைத்து யுத்த குற்றவாளிகள் மீதும் தடை விதிக்க வேண்டும் என பிரித்தானியாவில் உள்ள இனப்படுகொலையை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான சர்வதேச மையம் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. யுத்த குற்றவாளிகளான இலங்கை ராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா அம்மான் ஆகியோர் மீது பிரித்தானியா கடந்த 24 மார்ச் 2025 தடை விதித்தது. 2020 நடைமுறைக்கு வந்த உலகளாவிய மனித உரிமைகள் தொடர்பான தடை விதிப்பு அதிகார சபையின் கீழ் இலங்கையில் இனப்படுகொலையில் ஈடுபட்ட ஜெனரல் சவேந்திர சில்வா உள்ளிட்ட குற்றவாளிகளை பிரித்தானிய அரசு தடை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி பிரித்தானியாவில் உள்ள இனப்படுகொலையை தடுப்பதற்காகவும் தண்டிப்பதற்குமான சர்வதேச மையம் பல வழிகளில் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வந்தது. ஏப்ரல் 2021 ITJP என்ற மனித உரிமைகள் அமைப்பு சவேந்திர சில்வாவுக்கு எதிராக 50 பக்க ஆவணத்தை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சுக்கு சமர்ப்பித்தது. அதேபோல ICPPGயும் தொடரும் சித்திரவதை பற்றிய ஆதாரங்கள் அடங்கிய அறிக்கைகளை சமர்ப்பித்து இலங்கை அதிகாரிகளை தடை செய்யும்படி கோரிக்கை விடுத்தது. அதைத் தொடர்ந்து அனைத்து தமிழ் புலம்பெயர் அமைப்புகள், அனைத்து மனித உரிமை அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், சித்திரவதையால் பாதிக்கப்பட்டோர் மற்றும் இரண்டாம் தலைமுறை இளையோரை ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தை பல வழிகளில் முன்னெடுத்து வந்தது. அந்த வகையில் பிரித்தானிய வாழ் இளையோர் காணொலி ஒன்றை வெளியிட்டதோடு இணையவழி கையெழுத்து போராட்டம் ஒன்றை ஆரம்பித்தனர். அவர்களின் முயற்சியில் 18 மே 2021 அன்று பிரித்தானிய நாடாளுமன்றில் ஸ்கொட்லாந்து தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான மக்லோகின் ஆன் அவர்களின் மூலம் முன்பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தொடர்பு கொண்டு தொடர் சந்திப்புகளை நடத்தி இந்த பிரேரணைக்கு 33 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு கையெழுத்தும் பெறப்பட்டது. கருப்பு ஜூலை தினத்தை முன்னிட்டு 23 ஜூலை 2021 அன்று பிரித்தானிய பிரதமருக்கு ICPPGயால் சமர்ப்பிக்கப்பட்ட மனுவுக்கு பிரித்தானிய அரசின் வெளிவிவகார அமைச்சின் பதில் திருப்திகரமாக அமையவில்லை. அதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆயிரக்கணக்கான கடிதங்களை அனுப்பி வைத்ததோடு இதுவரை 100க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து சவேந்திர சில்வா உள்ளிட்ட போர்க்குற்றவாளிகளை பிரித்தானியா தடை செய்ய அழுத்தம் கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். பல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை காணொலியில் தெரிவித்து ஒரு காணொலி ஆவணத்தை வெளியிட்டதோடு பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் விவாதங்களையும் ஏற்பாடு செய்தனர். பிரித்தானியாவில் இடம்பெற்ற கடந்த தேர்தலின் போது தமிழ் இளையோரை ஒருங்கிணைத்து ஆட்சிக்கு வந்து 100 நாட்களில் தடையை அறிவிக்க வேண்டும் என்ற நிபந்தனை அடிப்படையில் தொழிலாளர் கட்சிக்கு ஆதரவு வழங்கியது. எனினும் ஆட்சிக்கு வந்த தொழிலாளர் கட்சி இதை நடைமுறைப்படுத்த தாமதித்ததால் ICPPG இந்த போராட்டத்தை தொடர்ந்து வந்ததோடு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றப்படியும் பிரித்தானிய அரசுக்கு கோரிக்கை விட்டது. இது இலங்கையில் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டு தப்பி வந்தோர், சித்திரவதை அனுபவித்தோர் மற்றும் பிரித்தானியா வாழ் இளையோரின் இடைவிடாத போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயினும் இந்த வெற்றிக்கு தாமே காரணம் என்று உரிமை கோரி பத்திரிகை அறிக்கை விடுவதிலும் புகழ் தேடி ஊடகப் பேட்டிகள் வழங்குவதிலும் பிரித்தானிய அரசை பாராட்டுவதிலும் அநேக தமிழ் அமைப்புகள் தற்போது போட்டி போட்டு வருகின்றன. பல ஊடகங்கள் கண்மூடித்தனமாக இவற்றை பிரசுரித்து வருகின்றன. இதே நேரம் இந்த வெற்றியின் பின்னால் உண்மையாக உழைத்த ICPPG அமைதியாக தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் T56 ரக துப்பாக்கி ஒன்றும் மெகசின் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பெரியவட்டவான் பகுதியில் குறித்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. பெரியவட்டவானில் உள்ள படைமுகாமில் உள்ள மைதானம் ஒன்றில் செங்கல் உற்பத்திக்காக அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்ட போதே இவை மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் ஏப்ரல் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 20 மற்றும் 27 ஆகிய இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகிப்பதற்கான விசேட நாட்களாக கருதப்படும் என்றும் இந்த நடவடிக்கைகள் ஏப்ரல் 29ஆம் தேதி வரை தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் 16ஆம் தேதி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்காக தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி தேர்தலுக்கான தபால் வாக்குச்சீட்டுகள் ஏப்ரல் 7ஆம் தேதி தபால் நிலையத்துக்கு வழங்கப்பட உள்ளதோடு இந்த நடவடிக்கைகள் விசேட போலீஸ் பாதுகாப்பின் கீழ் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று கிளிநொச்சியில் அமைந்துள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் அலுவலகத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கிளிநொச்சியில் தங்கள் கைகளால் கையளித்த தங்களின் உறவுகளை மீட்டுத் தருமாறு கோரியும் சர்வதேச விசாரணைகளை வலியுறுத்தியும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னைய காலகட்டங்கள் போன்று இந்த அரசாங்கத்தின் கீழும் ஊழல் மோசடிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர குற்றம் சுமத்தியுள்ளார். சர்வஜன அதிகாரம் கட்சியின் சார்பில் பதுளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் நேற்று மாலை கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், கடந்த காலங்கள் போலவே இந்த அரசாங்கத்திலும் ஊழல் மோசடிகள் இடம்பெறுகின்றன. கடந்த காலத்தில் எந்த அளவுக்கு ஊழல் மோசடிகள் நடைபெற்றனவோ அவற்றில் கொஞ்சமும் குறைவின்றி இப்போதும் நடைபெறுகிறது. கடந்த காலங்களில் ஊழல் மோசடியில் கிடைத்த வருமானம் தனிநபர்களின் கைகளுக்கு சென்றது. ஆனால் இந்த அரசாங்கத்தில் அவை எல்லாம் கட்சி நிதிக்கு செல்கிறது. அவ்வளவுதான் வித்தியாசம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அனைத்து கொடுப்பனவுகளும் உள்ளடங்கலாக கிடைக்கும் 8 லட்சம் ரூபாய் கொடுப்பனவையும் அவர்களின் கட்சி நிதிக்கு பெற்றுக் கொள்கிறார்கள். அதில் இருந்து வெறும் 80,000 ரூபாய் மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கட்சியால் வழங்கப்படுகிறது. அதன் மூலம் வாழ்க்கை செலவை சமாளித்துக் கொள்ள குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுமாறு கட்சியால் தூண்டப்படுவதாக திலித் ஜெயவீர மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார்.